பாருங்களேன், இப்போ நம்ம கஸ்தூரி மேத்தி சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். அது என்ன செய்முறைன்னு காட்டுறோம். இது பாருங்களேன், இது ஒரு அரை கிலோ இந்த கறிமா. இது பாருங்கள், இதுக்கான பொருள்கள் காட்டிடுறேன். அதை ஏற்கனவே கலந்து வச்சுருக்கேன் உங்கள்கிட்ட. அதுக்கு தேவையான இங்கே பாருங்க, பூண்டு, வெங்காயம், இஞ்சி, தக்காளி, சோம்பு, மிளகு, ஜீரகம், இந்த பாருங்க கஸ்தூரி மேத்தி, அப்புறம் இதோ பாருங்க மிளகாத்தூள், இந்த மல்லித்தூள், அப்புறம் இதில் வந்து தேங்காய், இது சோம்பு, இந்த மிளகு இருக்குல்லம்மா, அது கொஞ்சம் அதிகமாக இதில் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் மிளகு, ஜீரகம், அப்புறம் ஏதோ நாராயணா என்ன இந்த முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு இது அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். மஞ்சப்பொடி, அப்புறம் தேவைக்கேற்ப இந்த உப்பு, இந்த தயிர். தயிர் இப்போ செய்முறை கடை. இப்போ இதெல்லாமே போட்டுமா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு இப்போ இங்கே பாருங்கம்மா, நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோன்னா, இப்போ இந்த கறியோட இந்த பாருங்க தயிர் கலந்து, அப்புறம் இதோ இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் நம்ம வந்து மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் வேறு போட்டு அரைச்சி கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம் நம்ம. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ஊற வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்டு உப்பு கொஞ்சம் போட்டு கல் உப்பு போட்டு சேர்த்துக்கங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அமுக்கி கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் ஊறட்டும். தண்ணியே சேர்க்கக்கூடாது இதுக்கு. சேர்க்காம இது நம்ம ஊறிடுச்சு. இந்த கலவையெல்லாம் போட்டு கலந்து இப்போ நம்ம ஊறிட்டோம். இதில் தான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இந்த பாருங்க தேங்காய் இதெல்லாம் விழுது, சோம்பு, இதுலேயும் கொஞ்சம் மிளகு மட்டும் போட்டுக்கிட்டோம். மிளகு, அப்புறம் இந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளியை அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இதை போட்டு வணக்கிறோம் பாருங்கள் எப்படி. இதோ மிளகாத்தூள்லாம் போட்டு இதிலே சேர்த்தாச்சு. மிளகாத்தூள்லாம் இதிலே மிளகாய் பொடியெல்லாம் போட்டு தே சேர்த்து வச்சுட்டோம். இப்போ இந்த பாருங்க பட்டை கிராம்பு போட்டு தாளிக்கிறோம். ஒரு பச்சை மிளகாய் வேணால் உங்களுக்கு டேஸ்ட்டு வேணும்னா போட்டுக்கலாம். இதை வந்து வெங்காயம் இங்கே பாருங்க வணக்கிறோம்.
இது வதங்கணும்.
இதை நல்லா பொன்னிறமாக வணக்கிறோம். வணங்கிறதுக்கப்புறம் இந்த வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிஞ்சு ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, ரொம்ப வேணாம், புளிப்பு ஏறும். அதுக்காக இந்த பாருங்க, ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்கு தானே இப்போ நம்ம தக்காளி இதில் வந்து நம்ம அரைச்சி ஊற்றலை, இதில் அரிஞ்சு தான் போடுறோம். இங்கே பாருங்க, இதையும் நல்லா வணக்கிறோம். நீங்கள் தண்ணியே இதில் சேர்க்கக்கூடாது, அதிலே வெந்துடும் உங்களுக்கு. ஏன்னா இந்த ஏன் தயிர் கே சேர்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதில் கொஞ்சம் சேர்த்துருங்க, கொஞ்சம் தனியாக வச்சு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை ஊறிடும், இந்த சாப்பிட்டு கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் வந்து உங்களுக்கு இந்த தயிர் கலவையை நம்ம கலக்கிறது.
மிளகாய் கொஞ்சம் குறைச்சிட்டு மிளகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகு கறி மாதிரி உங்களுக்கு நல்லா அந்த கிடைக்கும். மிளகு ஜீரகம் போட்டு அரைக்கிறோம். அதே மாதிரி கொஞ்சம் மிளகா மிளகு கொஞ்சம். இப்போ வணங்கிடுச்சுங்களா? இப்போ நம்ம வந்து இதை சேர்க்குறோம். இது ஏற்கனவே உப்பு போட்டு அமுக்கி வச்சுருக்கோம். இந்த பாருங்க, கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இந்த தக்காளி கொஞ்சம் வணங்கணும். இந்த இதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது இல்லைங்களா, கெட்டியாக. இந்த பாருங்க வணங்கிடுச்சு. நீங்கள் நல்லா கொஞ்சம் இந்த பாருங்க, இப்போ வந்து இதை சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாம் கொஞ்சம். ஏன்னா இதெல்லாம் இதுங்க தண்ணி கூட வேண்டியதில்லை. வந்து உங்களுக்கு இந்த இதிலே வணக்கிறோம் பாருங்கள், இதிலே வந்துடும் உங்களுக்கு நல்லா.
வச்சு போட்டு
கொஞ்சோண்டு இந்த இதை மட்டும் வலிச்சு போட்டுருவோம். இந்த கையிலே வலிச்சு போடுறேன், ஏன்னா வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல நமக்கு, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லைம்மா. ம் ஆனாலும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நல்லா சுக்காவாக இருக்கும் பாருங்கள், வெந்துடும் உங்களுக்கு. இதிலே வேகும். லைட்டாக கொஞ்சம் அந்த இது ஊற்றில கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இதுன்னுக்கலாம். இந்த கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கொஞ்சம் இந்த தண்ணி
இந்தாங்க.
நான் கொஞ்சம் இந்த இதில் களி ஊற்றுறது தான் தண்ணி உங்களுக்கு, வேறு ஒன்றுத்துக்கு இல்லை.
இந்த ஓகே.
இது இதை இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்க விழுதும் இதுனுக்கும். இது கொஞ்சம் ரொம்ப ஊற்றலை, இந்த கொஞ்சம் வந்து இந்த இது வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல இவ்வளோ போட்டு மசாலா. நம்ம வீட்டில் செய்கிற மசாலா தான், வெளியே எல்லாம் ஒன்றும் மசாலா தூள், அந்த கறி மசாலா இதெல்லாம் பாருங்கள் நம்ம சேர்க்கல. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஆரோக்கியமான உணவு தான் நம்ம செய்கிறோம். கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியை ஊற்றக்கூடாது. அந்த அதெல்லாம் கழுவி கொஞ்சம் இந்த இந்த அஞ்சு நிமிஷத்தில் மூடி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுண்ட விட்டுருங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகம் ஊற்றுற மாதிரி தெரியுது. கொஞ்சமாக சும்மா துள்ளி ஊற்றினா போகிறோம். இந்த இந்த இது பாருங்களேன், இந்த கஸ்தூரி மேத்தி இருக்குல்ல, இதை பாருங்கள் கசக்கி இதை பாருங்கள் நுணுக்கி இதில் போட்டுட்டு இறக்கிடலாம். மிளகு மட்டும் கொஞ்சம் இதாக சேர்த்துக்கோங்க. நல்லா சுக்காவாக வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை தலை தலைன்னு சாதத்துக்கு பிணைஞ்சதுனாலும் பிணைஞ்சு சாப்பிட்றனா கூட நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம், போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
சும்மா தேங்காய்லாம் சும்மா கொஞ்சம் துள்ளி டேஸ்ட்டுக்கு தான் துள்ளி வச்சுக்கோங்க, ரொம்ப வேணாம். இங்கே பார்த்திங்களா ரெடி ஆகிடுச்சிங்களா?
ஸ்கூல் விட்டு வந்துருச்சா?
இந்த கொஞ்சம் ஆயில் வேணால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக இறக்க போதில் கொஞ்சம் ஊற்றினா கொஞ்சம் கொஞ்சம் இதாக வரும், வேறு ஒன்றும் இல்லை. சுக்காவாக வறுக்கிறேன்னா நீங்கள் ரசம் சாதத்துக்கு இதுக்கு எல்லாம் இது சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு தலை தலைன்னு வேணுமா, அப்போ இன்னும் கொஞ்சம் சுண்ட விடாமே கூட நீங்கள் இறக்கிக்கலாம். ஆனால் இதெல்லாம் வெந்துடும். இந்த சிக்கன் வந்து நல்லாவே வெந்திருக்கும். தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கணும்ல, சும்மா கொஞ்சோண்டு ஊற்றிட்டா போதும், தண்ணி ரொம்ப வேண்டாம். நான் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுன மாதிரி தோணுது, அது வச்சு கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இந்த பாருங்க எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.